அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால்,
புங்குடுதீவில் இருக்கிற பனங்கூடல் கடற்கரை என்ற ஒரு அழகான இடத்துக்கு தான். ஓகே, அதாவது இயற்கை அழகில மனித தலையீட்டுடன் உருவான ஒரு அழகான பிரதேசம் தான் அந்த பனங்கூடல் கடற்கரை. அதுக்கு போகிற பாதையில் இருக்கிற நிறைய விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணுறதுக்கும் தயாராக இருக்கிறேன். பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் இப்போ நிற்கிறது அந்த கண்ணகை அம்மன் கோயிலுக்கு செல்றதுக்கான நுழைவாயில் தான் இப்போ நிற்கிறோம்.
ஓகே, நாங்கள் இப்போ பனங்கூடல் கடற்கரைக்கு சைக்கிளில் போயிட்டு வர போகிறோம்.
நாங்கள் மதிய டைமில் தான் போயிருந்தோம். நாங்கள் இருந்தாலும் அந்த சைக்கிளில் போனதால் எதிர்காத்துக்கு வந்து வெக்க எங்களுக்கு பெருசாக வந்து தெரியலை. உண்மையிலேயே வந்து இந்த பாதை வந்து மிக அழகாக இருக்குது.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என்னோடய முதல் வீடியோ வந்து 100க்கும் மேற்பட்ட ஆட்கள் வந்து பார்த்துருந்தாங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலை, என்னமோ தெரியல, அதை வந்து மறந்துடுறாங்க. தயவுசெய்து பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
ஓகே, நாங்கள் இந்த வெயிலுக்குள்ளால் வந்ததால் கொஞ்சம் தாகமாக இருக்குது, தண்ணி குடிச்சிட்டு போயிடலாம். இந்த பாதை வந்து நாங்கள் வந்த பாதை வந்து இதிலே இருந்து பார்க்கும்போது இவ்வளவு நீட்டாக இருக்குது. நாங்கள் இந்த பாதையால் தான் இப்போ போக போகிறோம்.
வாங்க போகலாம்.
எத்தனையோ வாகனங்கள், மனித தலையிட்டு எத்தனையோ இயந்திரங்கள், வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் துவிச்சக்கர வண்டி பயணம் என்றது மிகவும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம். அந்த வகையில் நாங்கள் இப்போ கூட அதில் தான் துவிச்சக்கர வண்டியில் தான் அந்த இடத்துக்கு போகிறோம்ன்றது ஒரு உடலுக்கு ஆரோக்கியமான விஷயம் கூட. அதில் பார்த்தீங்கன்னு சொல்லி அம்பலவாணர் அரங்கன்னு சொல்லி புங்குடுதீவிலேயே ஒரு மிக பிரசித்தமான ஒரு அரங்கு அது வந்து இந்த சைடில் இருக்குது. ஓகே,
நாங்கள் இப்போ ஆலடி சந்தி கிட்ட வந்துட்டோம்.
நாங்கள் இப்போ வந்து கண்ணகிபுரம் அந்த மற்ற ஆலயத்துக்கு செல்வதுக்கு நெருங்கின அந்த வளைவு கிட்ட வந்துட்டோம்.
கண்ணகிபுரம் நுழைந்த இந்த பாதையில் தான் பனங்கூடல் கடற்கரைக்கு போக போகிறோம்.
சொன்னால் இதில் ஒரு பிள்ளையார் கோவில் ஒன்று இருக்குது. இதில் தாண்டினோடனே அதையும் மேலோட்டமாக பார்த்துட்டு போயிடலாம். வளைவில் இருந்து வந்திருந்தோம். அதுதான் அந்த கண்ணகி அம்மன் கோயிலுக்கு அண்மிச்ச வளைவு. இந்த வளைவில் இருந்தே பக்கத்துலேயே இந்த ஆலயம் வந்து இருக்குது. அவ்வளவு கூலிங்காக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அருள்மிகு வரசித்தி விநாயகர் ஆலயம். இந்த மரம் ஒட்டு மொத்தமாக அப்படியே நோம்பெரிய மரமாக வளர்ந்து நிற்கிது.
ஏற்கனவே கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு போயிருக்கிறவங்களுக்கு இந்த பனங்கூடல் கடற்கரைக்கு போகிறதும் வந்து இலகுவாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் அதே பாதையில் தான் இந்த பனங்கூடல் கடற்கரை கூட இருக்குது. அதாவது கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு போய் நாங்கள் அந்த ஆலயத்தை அண்மிச்சா பிறகு அதிலிருந்து போகிற உள்ளுக்கு போகிற ஒரு சின்ன ரோட்டில் தான், அந்த ரோட் வழியாக தான் நாங்கள் வந்து பனங்கூடல் கடற்கரைக்கு வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதை நான் இப்போ காட்டுறேன்.
ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டால் தான் வந்திருந்தோம். இந்த ரோட்டு அப்படியே எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ணகை அம்மன் கோயில். அதாவது வந்து இதுதான் கண்ணகை அம்மன் கோயிலுக்கு போகிற பாதை வந்து அதிலே இருந்து இங்கே திரும்புகிற பாதையில் தான் நாங்கள் சொல்கிற அந்த பனங்குடா கடற்கரை போகிற பாதையாக இருக்குது. இதுக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். அதாவது கண்ணகை அம்மன் கோயிலுக்கு போகும் மகா பாரா ஆலயத்தை காட்டுவாங்க. ஆஹா, பேருக்கேற்ற மாதிரி போகிற வழியிலேயே பனை மரங்கள் தான் அதிகமாக இருக்குது. இப்போ உண்மையிலேயே ஒரு இயற்கையான காற்று இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான இடம். ஒரு என்னதான் இருந்தாலும் அந்த கிராமப்புறத்தில் வந்து இப்படி சைக்கிளில் அப்படியே ஃப்ரீயாக உல்லாசமாக போகிறது வந்து கொடுத்து வச்சிருக்கணும். அதுக்கு அதை வந்து எல்லாருமே வந்து அந்த மாதிரியான சந்தர்ப்பம் வந்து எல்லாருக்குமே கிடைக்காது. எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அந்த வகையில் நாங்கள் கொடுத்து வச்சிருந்தாங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பாதையில் ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவான பனை மரங்கள் கூட இருந்துச்சு. ரெண்டு சைட்டுமே அதிகளவான பனை மரங்கள். அதாவது இதை சார்ந்து தான் இந்த பேர் வந்து பனங்கூடல் கடற்கரைன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்கன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அங்கே போன அப்புறம்தான் தெரிஞ்சிச்சுது அந்த கடல் சைட்லேயே அவ்வளவு பனை மரங்கள், அதான் அந்த பனை மரத்தை வச்சு தான் அந்த பீச்சையே உருவாக்கி இருக்கிறாங்கன்றது அதுக்கு பிறகு தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
நாங்கள் இப்போ பனங்கூடல் கடற்கரையை வந்து அண்மிச்சிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அதில் ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. அந்த ஆலயத்தை ஒட்டி தான் இந்த பனங்கூடல் கடற்கரை வந்து உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிவன் ஆலயம். அதனோட இணைந்ததாக தான் இந்த பனங்கூடல் கடற்கரை வந்து காணப்படுகிறது.
ஓகே, நாங்கள் இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து பனங்கூடல் கடற்கரைக்கு வந்து வந்துட்டோம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. எழில் கொஞ்சம் அழகுன்னு சொல்றது இதைத்தான் சொல்லுவாங்க போல. அவ்வளவு ஒரு அழகான பனங்கூடல் கடற்கரை என்ற பெயருக்கு ஏற்ற மாதிரி ஃபுல்லாவே இது ஃபுல்லாவே வந்து பனங்கூடல்.
இந்த பனங்கூடல் கடற்கரையில் செயற்கையாக அமைக்கப்பட்ட இருக்கைகளை அதிகளவில் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதாவது பனை மர நிழல்கள் மற்றும் இந்த கடற்கரையை ஒட்டிய அந்த வெளிகளில் வந்து செயற்கையாக அமைக்கப்பட்ட இந்த இருக்கைகளை பரந்தளவில் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மணல் வந்து இயற்கையான ஒரு கடல் மணல், அதுதான் இதுக்கு வந்து உந்துதலாக இருந்திருக்கு.
நான் சொன்ன மாதிரி இந்த கடற்கரையில் அதிகளவான காற்று உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதே நேரம் கடல் மண், அதாவது கடற்கரையில் காணப்பட்ட மண் அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருந்துச்சு. இது கூட இந்த பனங்கூடல் கடற்கரை வந்து இதில் உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம்.
இந்த கடலை பொறுத்தவரையில நான் அவதானிச்ச விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து மிக தெளிவான தண்ணி வந்து கடல் நீர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு தெளிவாக இருக்குது. அந்த அலைகள் ஆக்ரோஷமாக இருக்கிற அந்த இயற்கையின் அலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு அழகா இருக்குது. அழகில தான் ஆபத்து இருக்குன்றுவாங்க, அதுக்கு நாங்கள் போல அவ்வளவு அழகா இருக்குது. ஓகே, நம்மளோட பிராண்ட் அடிச்சிருவோம்.
S VKYS பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தாவரம் வந்து என்ன வகையான தாவரம்ன்றது எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த கடல் தாவரம் பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான ஒரு வெள்ளை பூ மாதிரி இருக்குது.
இந்த கடற்கரையில் அந்த அவ்வளோ தூரத்துக்கும் இந்த தாவரத்தை தான் அதிகளவாக காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. மற்றது வந்து ஒரு விஷயம் அவதானிச்சிருந்தேன். இந்த பனைகளை எவ்வளவு நீட்டாக அதை வந்து வெட்டி அதை அவ்வளவு நுட்பமாக செதுக்கி வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து இதெல்லாம் தட்டி அந்த வட்டை மட்டும் விட்டுட்டு மற்றதெல்லாம் நீட்டாக வெட்டி அவ்வளோ அழகாக வந்து ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. இதில் இருக்கிற அத்தனை பனைகளையுமே அப்படியே நீட்டாக தான் இருக்குது.
மூன்று மரம் அதே மாதிரி மூன்று இடையிலேயும் வந்து இருக்க போட்டிருக்காங்க.
இங்கே பனை மரங்களுக்கு மேலதிகமாக செயற்கையாக ஒரு சில தாவரங்களை அந்த கடற்கரை ஓரங்களில் நாட்டியிருக்கிறாங்க. அதில் அநேகமாக நாம் பார்த்தது வாதநாரி என்று சொல்லப்படுற அந்த தாவரம் தான் அதிகமாக இருந்துட்டு வேறு வகையான தாவரங்களையும் நாட்டியிருக்கிறாங்க. இது தற்போதைக்கு வந்து பெரிய அளவில் இது வந்து பிரயோசனப்பட வட்டியும் வருங்காலத்தில் இந்த மரங்கள் பெரிய அளவில் வளரும்போது பெரிய நிழலை தரக்கூடிய மரங்களாக மாறும்.
வானம், கடல், நிலம் மூன்றையும் ஒரே தரத்தில் பார்க்கும்போது அவ்வளோ மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பனைகள் இந்த கடற்கரைக்கு வந்து அதிக அளவில் அழகு சேர்க்குது. அதோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இயற்கையிலேருந்து வர கடல் காற்று, இயற்கை கடல் காற்றும் இந்த கடற்கரைக்கு வந்து மேலும் அழகு சேர்க்குது. அதே நேரம் இதமாக இருக்குது. நம்ம புங்குடுதீவில் இப்படி ஒரு இடமா என்று திங்க் பண்ணுற அளவுக்கு வந்து இந்த கடற்கரையை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உண்மையிலேயே நாங்கள் பார்த்து வியந்த ஒரு விஷயமா இந்த இடம் வந்து இருந்துச்சு.
உண்மையிலேயே நாங்கள் வந்து அதிக அளவில் வந்து நிழலை வந்து உணர்ந்திருக்கிறது பெரிய பாரிய மரங்கள், ஆலை மரம், அரச மரம், இலுப்ப மரம், புளிய மரம், அப்படியான மரங்கள் தான் கூடுதலாக அநேகமாக வந்து நாங்கள் நிழல்ன்றதை வந்து குளிர்ச்சியாக உணர்றது வந்து கூடுதலாக அப்படியா இருக்கும். பனங்கூடல் கடற்கரையை பொறுத்தவரையில் வெறும் பனைகள் இதில் வந்து வேறு எந்த நான் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் பனங்கூடல் பனை மரங்களை மட்டும் அவ்வளோ அந்த ஆலமரம் அப்படி பாரிய மரங்கள்
அவ்வளவு நீட்டா சுத்தமா இருக்குது. பாருங்க, நீங்களே பாருங்க. 4 பனை மரம் தான் நான் நினைக்கலாம். பார்த்தீங்கன்னா இதே இவ்வளவு இடம் தான். இதுக்குள்ள அவ்வளவு இருக்குது, அவ்வளவு சுவாரஸ்யமா, அவ்வளவு குளிர்ச்சியா இருக்குது. பக்கத்துல கடல், இதை விட வேற என்ன வேண்டும்? ஓகே, பனை மரம் இது எங்களுக்கு கிடைத்த வரம். போட்டு மாதிரி போட்டுருக்காங்க. இதுக்குள்ள அநேகமான பனங்கூடல் ஃபுல்லாக துப்புரவாக்கி போட்டு செய்திருக்காங்க. அதாங்க அதிக அளவில் பார்த்துருந்தேன். இதில் வந்து அந்த இருக்கைகள் தான் இவங்க அநேகமாக போட்டுருக்காங்க இதில் அமர்றதுக்கு ஏற்ற மாதிரி. உண்மையிலேயே மாலை நேரங்கள் தான். ஆனால் நாங்கள் இதில் நிற்கிற இடத்துல அவ்வளவு வெயில் ஃபீலாக இல்லை. கடல் காற்று அவ்வளவு நீட்டான காற்று, இயற்கை காற்று, அதோட சேர்ந்து இந்த பனை மரம் அப்படி இருக்குது. உண்மையிலேயே நீட்டாக இருக்குது இந்த இருக்கைகள். இந்த இருக்கைகளும் பாருங்க, அவ்வளவு வடிவா அலங்காரத்துடன் கூடிய
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த கடற்கரை எண்டு. அதாவது அந்த ஆலயத்தின் கோபுரத்தில் இருந்து இந்த நீளம் வரைக்கும் இந்த கடற்கரையோட ஒட்டினதாக இந்த பனங்கூடல் கடற்கரை அமைஞ்சிருக்கு. அதே நேரம் இந்த ரோட்டு வந்து இது ரெண்டு பக்கத்தையும் பிரிக்குது. ஆனால் பார்த்தோம்னு சொன்னால் அந்த அங்காள சைட்டில் இருக்கிறதுல இருந்து இந்த ரோட்டுக்கு இங்கால சைட்டில் இருக்கிறது எல்லாமே ஒட்டு மொத்தமாக இந்த பீச்சுக்குரியதாக தான் இருக்குது. அதாவது இந்த பனங்கூடல் கடற்கரைக்கு ஒதுக்கப்பட்ட இடமாக தான் இருக்குது. இருந்த போதும் இந்த சைட்டில் தான், அதாவது ரோட்டுக்கு இந்த கடற்கரையோட ஒட்டிய பகுதிக்குள்ளே தான் இருக்கைகள் பெருமளவிலையும் மரங்களையும் நாட்டி அதிகளவாக வந்து இதுக்குள்ளே தான் மனித தலையீடு வந்து அதிகமாக இருக்குது. இருந்த போதும் அங்காள மெட்ட சைட்டில் தெரிகிற அந்த பனங்கூடல் கூட இந்த கடற்கரைக்குரியதாக தான் இவங்கள் வந்து அதை வந்து செய்திருக்கிறாங்க. ஒரு பனங்கூடல்ன்றது உண்மையிலேயே அதில் நொங்குகள், பனங்காய்கள், காவோலைகள், பாலை, கொக்கரை அதுகளெல்லாம் விழுந்து அவ்வளவு குப்பையாக தான் இருக்கும் கூடுதலாக பனங்கூடல்னு சொன்னால். ஆனால் அதை அவ்வளவு நீட்டாக்கி அதிலிருந்து இனிமேல் கூட அப்படியான அந்த பனம்பழங்கள் அதுகள் விழாத மாதிரி அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி துப்புரவு செய்து அதுக்கேற்ற மாதிரி அதை வந்து வெட்டி அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க இந்த பனங்கூடல் கடற்கரை. இந்த மாதிரியான ஒரு ஐடியா வந்து வந்திருக்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம்.
கடல் அழகு, கடல் காட்சி, கடல்ல இருந்து வர இயற்கை காற்று, அதோட சேர்ந்து இந்த கரை அழகு, கடற்கரை, கடலோடு இணைந்த இந்த கடற்கரை அழகு, பல பனை மரங்கள், இந்த பக்கம் அதிகளவான பனை மரங்கள் அவ்வளவு அழகா காட்சி தருகிறது. அதை அமைச்சு அதுக்கேற்ற மாதிரி மேற்கொண்டு செய்திருக்காங்க. இதால நடந்து போறப்போ வா, இந்த ரோட்டால இப்படி நடந்து போறப்போ சொர்க்கமேன்றாலும் அப்படித்தான் இருக்குது. சொர்க்கம்ன்றது வந்து என்னன்னு உணராதவங்க இங்க வந்தீங்கன்னா தெரியும். உண்மையிலேயே பூங்குடியில இருக்கிற இந்த பனங்கூடல் கடற்கரை வந்து சொர்க்கத்தின் ஒரு பாதியா தான் இருக்குமென்னு நான் நம்புறேன். உண்மையிலேயே இந்த காத்து, இங்க கடல்ல இருந்து வர காத்து, நாங்க வர்ற பாதையில அவ்வளோ அவ்வளோ வெக்கையா இருந்துச்சு. அதுல பாதை அந்த பனங்கூடல் கடற்கரை அதுக்குரிய பாதையில வந்த அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு அந்த காத்து, கடலோட வந்து சேர்ந்து வர காத்து அதெல்லாம் சேர்ந்து அவ்வளவு நீட்டா இருந்துச்சு. இது கடல் காத்துன்னு சொன்னாலே உங்களால உணர முடியும் தானே, அவ்வளவு இதமா இருக்குது, நீட்டா இருக்குது. இந்த பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும். வந்தாச்சு. காத்துன்னு சொன்னா அப்படி அப்பா இப்படி ஒரு இடமாடா, அவ்வளவு நீட்டா இருக்கு.
இந்த இடத்துல இருக்கிறப்போ அவ்வளவு காற்று, இயற்கை கடல் காற்று வந்து உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இந்த கொளுத்துற வெயிலுக்குள்ளேயும் அதுக்குள்ளே இருந்து கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கண்டா உண்மையிலேயே வந்து அந்த பனை மரங்கள் அதோடு சேர்ந்த அந்த இயற்கை கடல் காற்று தான். மற்றது இந்த இடத்துக்கு வந்தது எனக்கு உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு சிறந்த நல்ல அனுபவமாக தான் இருந்துச்சு. இதே மாதிரியான ஒரு கடற்கரையை வந்து நாங்கள் இதுவரைக்கும் அவதானிச்சதில்லை. கடற்கரை என்று நாங்கள் நிறைய போயிருக்கிறோம். ஆனால் இப்படி ஒரு பனங்கூடல் சார்ந்த ஒரு கடற்கரை என்றுதான் இது ஒரு வித்தியாசமான விஷயமா இருந்துச்சு, பிரமிக்கக்கூடியதாகவும் இருந்துச்சு.
ஓகே, நான் வந்து அதில் இருந்துச்சு, அதில் இருந்து சுவாரஸ்யமாக காத்தோட்டமாக அதில் நடந்து அதில் போய் இருக்கலாமென்று போனேன். ஆனால் உண்மையிலேயே வந்து அந்த இருக்கைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு வெயில் படுறது, அதில் ஒளி படுறது தெரியுது, அவ்வளவு ஒரு வெக்கையான இடம் மாதிரி தான் இருக்கும் பார்க்க. ஆனால் அதில் இருக்கும்போது அப்படி உணர மாட்டீங்க. நிற்கைக்கையே சரியான செம காற்றாக இருந்துச்சு. அதில் அந்த வெயிலுன்ற ஃபீலே இல்லை. ஃபுல்லாகவே அந்த கடல்ல இருந்து வர அந்த இயற்கை காற்று ஒரு கொள்ள காற்று வந்து அதில் வீசிட்டு அப்படி இருந்துச்சு. ஆனால் அந்த நாங்கள் போன அந்த மதிய நேரத்துக்கு வந்து அது அவ்வளோ இதாக தான் இருந்துச்சு. அதே நேரம் அதில் நின்று அந்த இடத்த வந்து நாங்கள் சுற்றி பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதுலேயும் அந்த கடல் அதோடு சேர்ந்து பனைகளை பார்க்கும்போது ஒரு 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 இயற்கையின் ஒரு ஒரு உன்னிப்பான விஷயத்தை வந்து அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இயற்கையில் வந்து நாங்கள் அந்த கேமராவில் எடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அது வானம், அதிலிருந்து வானத்தோட கீழே அந்த கடல், அதோட அந்த இடையில வர பனை, அதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது அவ்வளவு மனசுக்கு நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. வீடியோ ஷூட் பண்ணும்போதும் அவ்வளோ விதமாக இருந்துச்சு. நீங்களும் அதை பாருங்கள், தொடர்ந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். ஓகே, நாங்கள் இப்போ வந்து அந்த கோயிலை ஒட்டி இருக்கிற அந்த கடலோட இருக்கிற விஷயத்தை வந்து பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த இருக்கையில் இந்த இவ்வளவு இயற்கை காற்றில் ஒரு கொஞ்ச நேரம் அமர்ந்து இருக்கணும் போல் ஃப்ரீயாக இருக்கும். கொஞ்சம் இருந்துட்டு போகலாம்.
உண்மையிலேயே இதில் இருந்து அந்த கடலை பார்க்குறப்போ அவ்வளவு சுகமாக இருந்துச்சு. இதில் இருந்து அந்த காற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ஆனால் ஒரு மரமோ ஒரு நிழலும் இல்லை, அதில் வெறும் வெட்ட வெளி, அவ்வளவு வெயில், உச்சி வெயில் அந்த மதிய நேரம். ஆனாலும் அதில் இருக்கும்போது ஒரு வெயிலுன்ற ஃபீல் இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து அந்த கடலோடு இருந்து அப்படியே அந்த ஆலயத்தின் பின் சைட்டை பார்த்தோம்னு சொன்னால் அதில் வந்து இயற்கையான இதில் கிரவல் வந்து அதில் வந்து செயற்கையாக பறிச்சிருக்கிறாங்க. அதே நேரம் அதில் வந்து கற்றாழை அந்த ஒரு சில தாவரங்களை வந்து கற்றாழை போன்ற ஒரு சில தாவரங்களை வந்து அதில் வந்து காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதே நேரம் கிரவல் பறிக்கப்பட்ட இடம் வந்து என்னென்னு சொன்னால் ஒரு வீதி, அந்த வீதியோட ஒட்டினதாக ஆலயத்தின் பின்பக்கத்தில் வந்து அந்த கிரவல் பறிச்சிருந்தாங்க. அதே நேரம் டயர்கள் வந்து அந்த அந்த கிரவல் சைட்டால் டயர்கள் பாவிச்சிருந்தாங்க, தாவரங்கள் நாட்டி அதை வந்து அழகூட்டுவதற்காக. அதே நேரம் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த ஆலயத்தின் பின்புறமாக இந்த குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே தான் இந்த கிரவல் வந்து பறிச்சிருக்கிறாங்க. மற்றதெல்லாம் வந்து இயற்கை மணலாகத்தான் இருக்குது ஃபுல்லாகவே. நான் நிற்கிற ரோட் வந்து அதிலேருந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட்டில் வந்து இந்த ரோட்டால் தான் வந்திருந்தோம்.
கண்டிப்பா எல்லாரும் வந்து பாருங்க. பீச்சன்றதை தாண்டி ஒரு இயற்கை வந்து இதுல ஏதோ ஒரு ஒரு மேஜிக் ஒன்று இருக்குது, ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீல் ஒன்று இதுல இருக்குது. இதுல வந்து உண்மையிலேயே உங்களுக்கு பார்த்தா தெரியும், வெயில் வந்து அவ்வளோ ஹீட்டா, அவ்வளோ செம ஹீட்டா இருந்து போது இதுல இருக்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ஃபீலே இல்லை. இது வெயில் ஏதோ உங்களுக்கு அந்த இந்த டைம் இல்லை. இதே வந்து நீங்க ஈவினிங் டைம் வந்தீங்கன்னு சொன்னாலும் இதை விட நீட்டா இருக்கும். ஆனா அந்த ஈவினிங் டைம்ல காத்து வந்து குளிரா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். குளிர் காத்து இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா மதிய நேரம் வந்து சொன்னா கணக்கா இருக்கும். இந்த வெயிலுக்கு வெக்கைக்கு இந்த காத்து தணிவு பேலன்ஸ் பண்ண நீட்டா இருக்கும். ஆனா உண்மையிலேயே நாங்க விரைக்க எதிர்பார்த்து வந்ததை விட இது வந்து வேற லெவல்ல இருக்கிற ஒரு இடம். இதுவுமே வந்து இப்ப ரீசெண்டா தான் வந்து இதை வந்து அமைச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே பனங்கூடல் கடற்கரைன்னு சொல்லி அதில் அமைச்சு இருக்கிறாங்க. ஆனா இது வந்து உண்மையிலேயே ஒரு பிரமிக்கக்கூடிய விஷயம். என்னை பொறுத்தவரையில அது ஒரு பெரிய விஷயம். ஒரு இயற்கையா இருக்கிற பனைகள், அந்த இயற்கையில இருந்து வர்ற அந்த கடல்ல இருந்து வர்ற காற்று, இது எல்லாத்தையுமே வந்து இயற்கை கொடுத்த அந்த கொடையை வந்து அவங்க மெருகூட்டி வச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த விஷயம் வந்து எல்லாராலையும் செய்ய முடியாது. அந்த விஷயத்தை செஞ்சு வச்சிருக்காங்க. புங்குடுதீவுல இந்த இடம் இருக்கிறது உண்மையிலேயே புங்குடுதீவுக்கு ஒரு பெருமையான விஷயமா இருக்கும். இப்ப கூட அப்படியே தான் இருக்கும். இதுல வந்து பார்த்திருப்பாங்க, அநேகமான பேர் வந்து உணர்ந்திருப்பாங்க. இருந்த போதும் இது வந்து இன்னும் வந்து இன்னும் பல்லாயிரக்கணக்கான ஆட்கள் வந்து புழங்கக்கூடிய ஒரு இடமா வந்து மாறும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. தீவகத்திலேயே இது வந்து ஒரு ஹைலைட்டான ஒரு பெரிய இடமா வந்து மாறுமையிலே இந்த இடத்தை விட்டு நாங்கள் வந்து நேரம் ஆயிட்டா நான் போகிறதுக்கு வந்து இன்னுமே விருப்பம் இல்லை. இங்கேயே இதுலயே இருந்தா கூட ஓகேன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த சூழலுக்கு, இந்த வெயில் கால சூழலுக்கு வந்து இது வந்து ஒரு மனதுக்கு இதமாகவும் இருக்கு. அதே நேரம் உடம்புக்கு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஆரோக்கியமான இயற்கை காற்று தரக்கூடிய ஒரு இடமா இருக்கும். நாங்கள் பலவிதமான கடற்கரைகள், பீச்சுகளை பார்த்துருந்தாலும் பனங்குடலோடு இணைந்த ஒரு கடற்கரை என்ற விஷயத்தை பார்க்கும்போது இது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான விஷயம்தான். ஏனைய கடற்கரைகள் ஏராளமாக இருந்தாலும் இந்த இடத்தை பொறுத்தவரையில பனங்குடலோட இணைந்தது வந்து ஒரு விசேடமாக இருக்குது. இது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான விஷயம்தான். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
உண்மையிலேயே நாங்கள் வரைக பார்த்தீங்கன்னு சொன்னால் பனங்கூடல் கடற்கரை என்று சொல்லும்போது நாங்கள் என்ன நார்மலாக ஒரு கடற்கரையாக தான் இருக்கும், கேஷுவலாக எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி ஒரு கடற்கரையாக தான் இருக்கும்னு நினச்சிருந்தோம். ஆனால் இங்கே வந்த அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இயற்கையான ஒரு பனங்குடலை அதோடு சேர்ந்த இந்த கடற்கரை காற்றையும் வச்சு இப்படி ஒரு விஷயத்தை செய்ய முடியுமா என்று உண்மையிலேயே நாங்கள் வியந்திருந்தோம். அப்படி ஒரு அழகான இடமாக தான் இந்த இடம் இருக்குது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படி ஒரு இடத்துக்கு கட்டாயம் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து அதிகளவான காற்று, அதனால தான் அதிகளவாக வந்து வாய்ஸ் கவர் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இயல்பாக வந்து நாங்கள் அந்த இடத்துலையே ஸ்பொட்டில் கதைச்சது மாதிரி வராது. என்னென்னு சொன்னால் அதில் வந்து கதைக்கிறதுக்கு வந்து காற்று இருந்ததால் அதிகளவான நொய்ஸை உணரக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஓகே, நாங்கள் இதோட வந்து இந்த இடத்த விட்டு வெளிக்கிட போகிறோம். வாங்க, அப்படியே ஆரம்பித்த இடத்துக்கே திரும்பி போகலாம். ஓகே, நாங்கள் இப்போ வந்து எங்கே இருந்து பயணத்தை தொடர்ந்தோமோ அந்த இடத்துக்கே வந்துட்டோம். அதாவது கண்ணகி அம்மன் ஆலயத்துக்கு செல்வதுக்கான அந்த நுழைவாயில்கிட்ட வந்துட்டோம்.
சைக்கிளே பயணம் உண்மையிலேயே வந்து மிகவும் சுவாரஸ்யமாக இருந்துச்சு. சைக்கிள் பயணம்ன்றது அவ்வளோ நல்ல காத்தோட்டமாகவும் இருந்துச்சு, வெக்கை இல்லாமல் நல்ல காத்தோட்டமாக போயிட்டு வந்துட்டோம். என்ன போகும்போது தான் கொஞ்சம் காற்று எதிர்போகிற வழியாக சைக்கிள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. வரும்போது நல்ல ஹாயாக வந்தோம். இதே மாதிரி இன்னும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள். தென் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானே தட்டி விட்டுருங்க, லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை தொடர்ந்து தாங்க. நன்றி, வணக்கம். Thank you so much.